வணக்கம், sankar kumar. உங்களுக்கு இப்போ என்ன சொல்லித் தர போகிறேன் அப்படின்னா, தைச்சிட்டு இருக்கும்போது நூல் வந்துகிட்டே இருக்கும். அப்புறம் மிஷினை பற்றி நல்லா ஒரு பராமரிப்பு அதெல்லாம் எப்படி அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஓகே, வாங்க பார்ப்போம். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதெல்லாம் நல்லா நல்லா கழட்டி நீட்டாக தொடச்சிக்கோங்க. பார்த்தீங்கன்னா இந்த கைடு வந்து இப்படி தூக்குங்க. அப்படி தூக்குனீங்கன்னா இதுக்கு இடையில தான் பாருங்க எத்தனை பஞ்ச் இருக்கும் பாருங்க, நிறையா இருக்கும். நம்ம தைக்கிற துணியோடைய டஸ்ட்டு தான் நிறைய இருக்கும். மிஷின் சுத்தம் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சுன்னு நினைக்கிறேன். இரு, இரு, இரு.
எம்ஜிஆர் நகர்ல யாரு?
இதில் இவ்வளோ டஸ்ட் இருக்குது, பார்த்துக்குங்க. குருவி கூடு கட்டின மாதிரியே இருக்குது. இவ்வளோ வந்து அதெல்லாம் ப்ராப்ளம் தான். பாருங்கள் எவ்வளோ டஸ்ட் இருக்குது பார்த்தீங்கன்னா. எத்தனை இதுக்குள்ள இருந்து இந்த மாதிரி மிஷினில் இருந்ததுன்னா உங்களால் சரியாக அதை தைக்கவே முடியாது. தைச்சிங்கன்னா நூல் கட்டாகிட்டே இருக்கும், பார்த்துக்குங்க. உங்களுக்கு தெளிவாக காட்டணும்னா கொஞ்சம் லாங்கில் வைக்கணும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் லாங்கில் வைக்கிறேன், பார்த்துக்குங்க.
இது எந்த பெடல் மிஷினாக இருந்தாலும் சரி, அல்லது இந்த மாதிரி பவர் மிஷினாக இருந்தாலும் சரி, எல்லாத்துலேயும் இந்த மாதிரி அழுக்கு சேரும். நீங்கள் இதை வந்து கிளியர் பண்ணி விட்ருங்க. பாருங்க, இவ்வளோ அழுக்கு அத்தனையும் நீங்கள் தைக்கிற துணியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே தான் போயிருக்கும். பட் இது க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு ஊசி தேவைப்படும். இந்த மாதிரி ஊசி இருந்தால் தான் சுத்தமாக நல்லா க்ளீன் பண்ணிடலாம். குறைஞ்சபட்சம் ஒரு மாதத்துக்கு ஒரு தடவையாவது இந்த மாதிரி கிளியர் பண்ணுங்கள். அப்படி கிளியர் பண்ணிங்கன்னா எவ்வளோ வராது, கொஞ்சம் கம்மியாக வரும், பார்த்துக்குங்க. இப்படி கிளியர் பண்ணிவிட்டு பாபினை வந்து எடுத்துருங்க. பாபினை அடியிலேருந்து எடுத்துட்டிங்கன்னா தான் சுத்தம் பண்ணும்போது எல்லாமே கிளியராக டஸ்ட் வரும். மேலே நூலும் ஊசி நூலையும் உருவி விட்ருங்க. அதுக்கப்புறம் சுவிட்சை ஆன் பண்ணுங்கள். சுவிட்சை ஆன் பண்ணி இந்த கைடை தூக்கிட்டு அப்படியே தைச்சி பாருங்க. இப்போ சவுண்டே ஒரு வித்தியாசமாக வரும். ஓகே, அப்படியே இந்த இடத்துல கொஞ்சம் அப்படியே சுத்தம் பண்ணிக்கோங்க. சுத்தம் பண்ணிட்டு இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும்னா மிஷினை ஆஃப் பண்ணிடுங்க. மிஷினை ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே சாய்ச்சிருங்க. பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளேயும் நிறைய இருக்கும். கிளியராக தெரியுதான்னு தெரில. இதுதான் பாபின் செட்டோட இது. இது வந்து பாபின் கேஸ் போடுற செட்டில் அப்படிம்பாங்க, செட்டில். நீங்கள் தொடச்சி விடுற டஸ்ட்டெல்லாம் எண்ணெய்க்குள்ளே விழுந்துற போது அதை பார்த்துக்குங்க. எண்ணெய்க்குள்ளே விழுவாமல் பார்த்துக்குங்க.
இதை நீங்கள் பயப்படவே தேவையில்லை. நீங்கள் வாட்டுக்கு நீங்கள் யாராக இருந்தாலும் இதை செய்யலாம். அதாவது தைக்கிற டெய்லருக்கு வந்து நல்லா தெரியும். அழகாக கழட்டி அழகாக நீங்களே சுத்தம் பண்ணி போட்டுக்கலாம். இதை சுத்தம் பண்ணாமல் அப்படியே விட்டுருந்தீங்கன்னா தான் நூல் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் எல்லாம் மாறிடும். ஸ்டிச்சு வந்து கரெக்டாக வராது. பார்த்துக்குங்க. தையல் ஒழுங்காக வரணும் அப்படின்னாவே நீங்கள் இதெல்லாம் வந்து கண்ட்ரோல் பண்ணணும். அவ்வளோதான், சுத்தம் பண்ணிக்கங்க. இதை சுத்தம் பண்ணதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா, திருப்பலி இருக்குது பார்த்தீங்களா, அந்த திருப்பலிலேயே உள்ளே இருக்கிற எண்ணெயை எடுத்து அந்த செட்டில் கரண்டிக்கு அப்படியே லைட்டாக விடுங்க. அப்படியே திருப்பி இதை லைட்டாக திருப்பினீங்கன்னா அப்படியே அதுவே ஸ்டாக் ஆகும். அப்படியே கொஞ்சம் ஒரு 4 ஒரு 5 சொட்டு விட்டிங்கன்னா போதும். அதுக்கப்புறம் அப்படியே அதை திருப்பி மறுபடியும் அந்த ஆயிலை ஃபுல் பண்ணிவிட்டு டக்குன்னு எடுத்து அப்படியே இந்த இடத்துல நீங்களே பாருங்க, காட்டுறேன். மிஷின் ஆன் பண்ணிக்கோங்க. லைட்டாக குதிரை ஜாக் பண்ணி இந்த மாதிரி ஒரு 4-5 டைம் கரெக்டாக என்ன பண்ணிக்கோங்க. தைச்சி தைச்சி பார்த்தீங்கன்னா அந்த ஆயிலெலாம் எல்லா இடத்துக்கும் கரெக்டாக போய் அப்ளை ஆயிரும். சரி, இதை பண்ணாவே ஓகேவா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கப்புறம் இன்னும் ஒரு முக்கியமான மேட்டர் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாபின் கேஸில் வந்து நல்லா பார்த்துக்கணும். இதுக்குள்ளே டஸ்ட் இருக்கும், பாபின் கேஸ்க்குள்ளேயும் டஸ்ட் இருக்கும். சரிங்களா? அது சுத்தமாக இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க. இது ஓரளவுக்கு நான் கிளியர் பண்ணிட்டேன், இல்லை சரிங்களா?
இந்த பாபின் கேஸ் வந்து நீங்கள் போட்டு செக் பண்ணி பாருங்கள். செக் பண்ணி இப்படி விட்டிங்கன்னா அந்த நூல் வந்து நூலோட கீழே போகணும். இப்படி போகாமல் இருந்ததுனால தையல் வந்து வராது. கரெக்டாக ஒரு சிலந்தி போகிற மாதிரி பண்ணணும். அந்த அப்படின்னா அதை வந்து கரெக்டாக கொஞ்சம் லூஸ் பண்ணிக்கோங்க. லைட்டாக கொஞ்சம் லூஸ் பண்ணிங்கன்னா அப்படி விட்டிங்கனாவே அதுவாக போகும். பாருங்கள் எப்படி போகுதுன்னு பாருங்கள். போச்சுங்களா? அதான் அது. அப்படி அவ்வளோதாங்க. இந்த ரெண்டு அட்ஜஸ்ட்மெண்ட் மட்டும் கரெக்டாக பண்ணி சுத்தமாக வச்சுக்கிட்டிங்கனாவே போதும். உங்கள் மிஷினில் வந்து ஃபால்ட்டே இருக்காது. வெயிட் பண்ணுங்கள், நான் தைச்சும் காட்டிடுறேன். இப்போ நீங்கள் எடுத்த ஸ்க்ரூவை மாட்டுங்க. நீங்கள் பாட்டுக்கு டைட் பண்ணாமையே தைச்சிடாதீங்க, டைட் பண்ணிடுங்க. பேசிக்காக தான் சொல்லி தந்திருக்கிறேன். கொஞ்சம் பாருங்கள். புரியல அப்படின்னாலும் நீங்கள் கமெண்ட்டில் போடுங்க, இன்னும் புரிகிற மாதிரி இன்னொரு வீடியோ கூட போட்டு தரேன். இதை பற்றி இதுதான் ஃபஸ்ட்டு தடவை வீடியோ போடுறேன் நான் உங்களுக்கு. இதுவரை வெறும் சாங் மட்டும் தான் எடுத்துகிட்டு இருந்தேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸ்டிச்சிங்கெல்லாம் எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். இதில் வந்து எப்படி பார்க்குறோம் அப்படிங்கிறத கொஞ்சம் வெளிச்சத்தில் பார்த்தா தான் தெரியும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் இப்போ ஓகேங்களா? ஸ்டிச்சிங் வந்து அப்படியே நல்லா பயிர் மாதிரி அழகாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இதில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கமெண்ட் மூலிமா எனக்கு கூப்பிடுங்க, கால் பண்ணுங்கள். பாய், மீண்டும் சந்திப்போம்.